Hi hello viewers, welcome back to our channel veedu veettumanai santhai. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு இண்டிவிஜுவல் வில்லாவை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வீடு லொக்கேஷன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஒரு பெஸ்ட்டான லொக்கேஷனில் தான் வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டுடைய கம்ப்ளீட் டீட்டெயிலை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 540 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ ஒரு 540 சதுர அடியில் உங்களுக்கு 2 பெட்ரூம் கொண்ட வீடு வந்து நாங்கள் உங்களுக்கு கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டுடைய build up area வந்து 1050 ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீட்டுடைய facing வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுடைய Location, அதே மாதிரி இந்த வீட்டுடைய budget எல்லாமே வீடியோடைய எண்டில் சொல்கிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீட்டுடைய மெயின் டோர், அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து உங்களுக்கு கீழே வந்து ஹால் கொடுத்துருக்கோம். ஹாலோட உங்களுக்கு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிச்சனும் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த ஹால்லேயே உங்களுக்கு டிவி யூனிட்டு, ஃபால் சீலிங்கு, அது மாதிரி வந்து மேலே வந்து நீங்கள் பெட்ரூம்ஸ்க்கு போகிறதுக்கு இன்னர் ஸ்டேர் கேஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பொறுத்தவரை 2 பெட்ரூம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ கீழே வந்து உங்களுக்கு ஒரு கிச்சன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சனுடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். அதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டோருமே கூட நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து மாடுலரில் வந்து நம்ம இந்த கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ சின்ன சைஸில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். பீடிங் கவரேஜ் எல்லாம் கொடுத்து ஒர்க்கிங் டாப் எல்லாமே வந்து நம்ம நீட்டாக கொடுத்துருக்கோம். அதேமாதிரி உங்களுக்கு சிங்க்கு எல்லாமே வந்து எல்லா ப்ரொவிஷனும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுடைய பாத்திரங்களெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன். ஸோ அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கம்ப்ளீட்டாக நான் அந்த வீட்டோடைய எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். பட்ஜெட்டை நம்ம வீடியோடைய எண்டில் நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம அந்த வீட்டோடைய பெட்ரூம்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த வீட்டோடைய கிச்சனில் இருக்கக்கூடிய லாஃப்ட் ப்ரொவிஷன் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ரொம்பவே வந்து ஒரு கம்மியான லேண்டாக இருந்தாலும் ஸோ அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய வீடுன்றது நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்.
வியூவர்ஸ், இந்த வீட்டுடைய ஹாலுடைய சைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா 10க்கு 11ன்ற நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு டிவி யூனிட்டு, அதே மாதிரி உங்களுக்கு ஏசி எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். வீட்டை பார்க்குறப்பே ரொம்ப உங்களுக்கு நீட்டாக உங்களுக்கு அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஹாலுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய 2 பெட்ரூமையும் போய் பார்க்கலாம். ஸோ ரொம்ப வந்து உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த ஃப்ளோரில் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல டைல்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னர் ஸ்டேர் கேஸாகவே உங்களுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதனால் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இதுலேருந்தே நீங்கள் என்ன பண்ணிடலாம் போய்க்கலாம். ரொம்ப உங்களுக்கு மார்பிள் எல்லாம் போட்டு உங்களுக்கு நீட்டாக வந்து கொடுத்துருக்கோம். நம்ம இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து நம்ம 2 பெட்ரூமை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் 2 பெட்ரூம்ன்றது கொடுத்துருக்காங்க. இது ஒரு 2 BHK வீடு. அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து செகண்ட் ஃப்ளோர் வந்து உங்களுக்கு ஓப்பன் டெரஸு. ஸோ அதை உங்களுக்கு நீங்கள் வியூ பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய ஒரு one of the master bedroom. So இதோடைய சைஸ் வந்து நல்லா உங்களுக்கு பெரிய சைஸில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் கூட உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் பர்பஸ்க்காக வந்து நம்ம கப்போர்டு ஒர்க்லேயே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கிளாஸ் வர மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
கம்ப்ளீட்டாக லாஃப்ட்டில் எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு டோர் ஒர்க் எல்லாம் பண்ணி சூப்பராக வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த வீட்டுடைய மாஸ்டர் பெட்ரூம்லேயுமே வந்து உங்களுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட்டை கொடுத்துருக்கோம். இதோடைய சைஸுமே நல்ல பெரிய சைஸு. உங்களுக்கு நீங்கள் பார்க்குறப்ப நல்லா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட்டு நம்ம அந்த வீட்டோடைய ஒரு ரெண்டாவது பெட்ரூமை பார்க்கலாம். இந்த பெட்ரூமுடைய சைஸுமே நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். இதுக்குமே வந்து மெயின் டோர் எல்லாமே நல்லா உங்களுக்கு குவாலிட்டியாக வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து வாங்காமல் விட மாட்டீங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு பெஸ்ட்டான வீடாக தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இந்த வீட்டோடைய Location எல்லாமே வந்து ரொம்ப வந்து திருச்சியில் டிமாண்டான ஒரு ஏரியா தான். ஸோ இந்த ரெண்டாவது பெட்ரூம்லேயுமே கூட உங்களுக்கு நம்ம டாய்லெட்டுன்ற அதை அட்டாச்சு டாய்லெட் பண்ணியிருக்கோம். மேலே உங்களுக்கு லாஃப்ட்டு எல்லாமே ஏசி ப்ரொவிஷன், ஏசி எல்லாமே வந்து உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வந்து கொடுத்து பண்ணியிருக்கோம். வியூவர்ஸ், இப்போ அடுத்தது வந்து நீங்கள் இந்த வீட்டோடைய டெரஸ்க்கு போகிறதுக்கான ஏரியாவை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி இங்கேருந்து கூட உங்களுக்கு வந்து ஒரு வியூ பாயிண்ட்ன்றது நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக கிளாஸ் ஒர்க் எல்லாம் பண்ணி உங்களுக்கு பால்கனி, நீங்கள் பால்கனியிலேருந்து வெளியே பார்த்தா என்ன ஃபீல் கிடைக்குமோ அதை நீங்கள் இங்கே வந்து ஃபீல் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இந்த வீட்டோடைய ஓப்பன் டெரஸ்க்கு பார்க்க போகிறோம். ஸோ ஓப்பன் டெரஸ் வந்து நல்லா பெரிய சைஸில் கொடுத்துருக்கோம். அதுவுமே வந்து உங்களுக்கு இந்த வீட்டை பொறுத்தளவு Land Area வந்து வெறும் 540 தான். ஆனால் பில்டப் உங்களுக்கு 1050க்கு கம்ப்ளீட்டாக வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நீட்டாக வந்து உங்களுக்கு இந்த வீடை பார்த்த உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடு தான் இது. இந்த வீட்டுடைய budget வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட்டு 50 lakhs negotiable தான். இந்த வீட்டோடைய Location வந்து நம்ம trichy Theeran நகரில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு நெருக்கி எப்படி பார்த்தாலும் 150லேருந்து 200 வீடுங்க கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹை ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இதே மாதிரியே இன்னும் நிறைய வீடுங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் அண்ட் பேஜஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்காகவே நாங்கள் அடுத்தடுத்து ரெகுலர் அப்டேட் கொண்டுட்டு வரோம். அதே மாதிரி நம்ம வீடு வீட்டுமனை சந்தையை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை ரெகுலராக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து அகைன் நாங்கள் சந்திக்கிறோம். உங்கள் கனவில்லம் எங்களுடன் சாத்தியமாகும். Thank you.